Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இந்த பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு ஒரு முடிவே இருக்காதுன்ற மாதிரி வேலை ஓயாமல் 15 நாளாக ஓய்வே இல்லாமல் தொடர்ச்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வெறுப்பாகுது. ஸோ இப்போ இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி நான் இந்த விளாகில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பா அக்காவோட பொண்ணு பார்த்திங்கன்னா ரெண்டாவது பொண்ணு எல்லா ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் உட்காந்து தொடச்சி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தா. அவங்க வீட்லேயுமே பெயிண்டிங் வேலை வந்து போயிட்டுருக்கு, நான் நேற்று சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ வந்து நாங்கள் ஒரு ஃபோட்டோ வந்து இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அழுகையாக வந்துருச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளும் சேர்ந்த மாதிரி ஃபோட்டோ வச்சு தான் நாங்கள் துணிக்கடை வந்து ஓப்பன் பண்ணோம். அந்த துணிக்கடை ரொம்பவே லாஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஞாபகம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா பொருள் அடுக்க அடுக்க க்ளீன் பண்ண வந்துக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கி தரைக்கு மெயினாக பெயிண்ட் அடிக்கணுன்றதால வேலை ரொம்ப ஜாஸ்தி. திரும்பவும் என் வீட்டில் வந்து தரைக்கு பெயிண்ட் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டாரு. ஸ்டிக்கர் ஒட்டுறேன்னாரு. டைல்ஸ் போடுற அளவுக்கு காசு இல்லை, ஸ்டிக்கர் ஒட்டலான்னவே முதல்ல வந்து எல்லாத்தையும் அடுக்கி ஏற கட்டிட்டேன். சடனாக வேண்டாம் இப்போ நான் வந்து தரைக்கு பெயிண்ட் அடிக்கிறேன்னு எனக்கு கொஞ்சம் ஒரு சைடு சோகமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எதனாலனா பசங்களை வச்சுட்டு எல்லாத்தையும் அங்கேயும் இங்கேயும் நகர்த்தி வைக்கணும்னா கஷ்டம். பெயிண்ட் அடிக்க வந்தவங்களும் வயசான தாத்தாங்க, அவங்களால சுத்தமாக தூக்க முடியல. எனக்கும் சி செக்ஷன் பண்ணியிருக்கு. ஒவ்வொரு பொருளாக தூக்கி தூக்கி அங்கேயும் இங்கேயும் வச்சு வச்சு அடிக்கிறதுக்குள்ளே அப்படியே எனக்கு ஒரு மாதிரி மயக்கம் வந்து வெட வெடன்னு உதற மாதிரி ஆயிடுச்சு கை கால்லாம். சரி என்னடா பண்ணுறது, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணம் பண்ணிப்பாருன்னு பெரியவங்க அந்த காலத்தில் சும்மாவாக சொல்லிட்டு போனாங்க. அவ்வளோ வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக இழுத்துக்கிட்டே போகுது. பார்க்குறதுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல உங்களுக்கு, எல்லாம் பார்க்க குப்பை போல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொன்றா அதை க்ளீன் பண்ணி வீட்டுக்குள்ளே சமைச்சிக்கிட்டு சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களையும் குளிக்க வச்சுட்டு எல்லாம் பண்ணணுன்றது உண்மையாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராவது வீட்டுக்குள்ளே குடியிருந்துகிட்டே கலர் அடிக்கணும் பெயிண்ட் அடிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்காங்களான்னு பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து ஜுரம், ஃபீவர், சளி, தலைவலி எல்லாமே வந்துடும் அந்தளவுக்கு. ஏன்னா டஸ்ட்டு தானே, புது பெயிண்ட் வந்து நிறைய பேருக்கு ஒத்துக்காது. பெயிண்ட் வேலை செய்கிறவங்களுக்கு அதிலே செஞ்சு செஞ்சு பழகிட்டு இருக்கும். சடனாக நம்ம வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒத்துக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எப்படியோ ஒரு அடியாக அப்படி இப்படி தூக்கி வச்சு பெயிண்டிங் வேலை வந்து ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட வந்து முடிஞ்சிட்டே இருக்குது. மாடியிலுமே பார்த்தீங்கன்னா மழை தண்ணி வந்துச்சுன்னா உள்ளே வந்து பெயிண்ட் அப்படியே இழுத்து இழுத்து தண்ணியாக வருது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக வந்து தாம் ஃப்ரூட் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க, அது வந்து மேலே போட்டுட்டு இருந்தாங்க. அதை நான் பின்னாடி காட்டுறேன். எல்லோ கலரும் க்ரீன் கலரும் தரைக்கு பெயிண்ட் கலர் நான் வாங்கிட்டு வர சொன்னால் ரெட் கலரில் வாங்கிட்டு வந்து அடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஒன்று சொன்னால் அவங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க ஒன்று செலக்ட் பண்ணுறாங்க. சரி போங்க, எந்த கலரில் அடித்தா என்ன, வீடு நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அடித்தாச்சு. இதான் மாடி, இதான் தாம் ஃப்ரூட்டா ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே வந்து ஒயிட் பெயிண்ட் போட்டால் மழை பெஞ்சாலும் உள்ளே வந்து தண்ணி கொஞ்சம் கூட இழுக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவும் தம்பியும் சாயங்காலம் வேலை முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக எப்படியோ வெளியே சுடு தண்ணி எடுத்துகிட்டு போய் சுடு தண்ணி வச்சு குளிக்க வச்சேன். எதனாலனா வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி இன்னும் காயவே இல்லை, பெயிண்ட்டு குளிக்க வைக்க முடியாதுன்னு சொல்லி வாசலில் தான் ரெண்டு பேரையும் குளிக்க வச்சு கூப்பிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இன்றைக்கி விளாக் முடிஞ்சிச்சு. டாட்டா பாய்.